பிரியாணியில் சேர்க்கப்படும் முக்கிய மசாலா பொருளான அன்னாசி பூவில் ஏராளமான மருத்துவ குணங்கள் உள்ளது. அதன் தண்ணீரை குடிப்பதால் உடலில் ஏற்படும் மாற்றங்களை பற்றி இங்கு விரிவாக காணலாம். அன்னாசி பூவில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. அதன் தண்ணீரை தினமும் குடித்து வருகையில், உடலில் ஏற்படும் தேவையற்ற வீக்கத்தை தடுத்திட முடியும். அன்னாசி பூ மெட்டபாலிசத்தை ஊக்குவிப்பதால், எடை இழப்பு பிராசஸூக்கு சிறந்த பானமாக கருதப்படுகிறது. அதேபோல், நீரேற்றத்தை பராமரித்து பிற சர்க்கரை பானங்கள் மீதான மோகத்தையும் குறைக்க செய்கிறது. இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட், ஃப்ரீ ரேடிக்கல் எதிர்த்து போராடி சரும ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. குறிப்பாக, வயதான தோற்றத்தின் அறிகுறிகளை மெதுவாக்கி பிரகாசமான சருமத்தை அளிக்கக்கூடும். அன்னாசி பூவில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட், நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவக்கூடும். அதன் தண்ணீரை தொடர்ச்சியாக குடித்து வந்தால், உடலை தொற்று நோய் தாக்குதலில் இருந்து பாதுகாத்திட முடியும். இருமல், ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அழற்சி போன்ற பாதிப்புகளின் அறிகுறிகளை போக்கும் தன்மை அன்னாசி பூவில் உள்ளது. எனவே, சுவாச பிரச்சனை இருப்பவர்கள் இந்த தண்ணீரை கட்டாயம் அருந்த வேண்டும். அன்னாசி பூவின் மயக்கும் நறுமணம், மன அழுத்தத்தை போக்கி மனதை அமைதிப்படுத்த உதவுகிறது. தூங்க செல்வதற்கு முன்பு ஒரு கிளாஸ் அன்னாசி பூ தண்ணீர் குடித்தால் தூக்கத்தின் தரம் மேம்படக்கூடும். தசைப்பிடிப்பு போன்ற மாதவிடாய் அசௌகரியங்களை போக்கிட பழங்கால வைத்திய முறையில் அன்னாசி பூ பயன்படுத்தப்பட்டு வந்தது. அதிலுள்ள கலவைகள் தசைகளில் அழுத்தத்தை போக்கி மாதவிடாய் வலியில் இருந்து நிவாரணம் அளிக்கிறது. பாத்திரத்தில் கொதிக்கும் நீரில் மூன்று அன்னாசி பூவை போடவும். நன்கு கொதித்ததும் கலவையை ஆறவைத்து வடிகட்ட வேண்டும். அதன் சுவையை அதிகரிக்க எலுமிச்சை துண்டு, புதினா போன்றவற்றை சேர்க்கலாம். இதனை ஜில்லாக குடிப்பது நல்ல பலனை தரும்.